Hi friends, welcome to Arul cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பிக் பாஸில் ரொம்ப ஃபேமஸாக போன சம்மந்தி தான். இந்த சம்மந்தி செய்கிறதுக்கு அஞ்சே நிமிஷம் போதும். நம்ம சோம்பேறி நேரத்தில் டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. வெங்காயம் காஞ்ச மிளகாய் ரெண்டும் நல்லா குக் ஆனதும் ஒரு சின்ன கோலி குண்டு சைஸுக்கு புளியை சேர்த்துக்குங்க. லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். இது நார்மலாக சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரசம் சாம்பார் இதோட சாப்பிடும் போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு கட்டவிரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி துண்டு, ஒரு கையளவு கருவேப்பிலையை சேர்த்துக்குங்க. நெக்ஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு ரெண்டு பத்து தேங்காவை துருவி எடுத்து சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு பத்து தேங்காய் துருவி இதோட சேர்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லித்தூள் சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு, நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் இதோட ஃப்ளேவரு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி அது மேலே ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Arul cooking channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.